ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும்? நாடு என்ற அதிகாரத்தையே படைக்கிறார் திருவள்ளுவர். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு என்கிறார். ஒரு நாடு என்பது பசி இல்லாது, பிணி இல்லாது, பகையில்லாது இருக்க வேண்டும் என்கிறார். எனக்கு அந்த குறளில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த முறைமையில் ஒரு சந்தேகம் வருகிறது. ஏன் பகை முதலில் வரக்கூடாதா? ஏன் பிணியை முதலாவதாக எழுதியிருக்க கூடாதா? எதற்காக திருவள்ளுவர் பசி என்பதை முதலில் வைக்கிறார்? மணிமேகலை என்ற காப்பியம்தான் அதற்கு சரியான விடையை தருகிறது. மணிமேகலை சொல்லுகிறது, குடிபிறப்பழிக்கும், விழுப்பம் கொள்ளும், பிடித்த கல்வி பெரும்புனை விடுவும், நான் அணிகளையும் மானெழில் சிதைக்கும், பூன்முளை மாதரோடு புறங்கடை நிறுத்தும் பசிப்பிணி என்னும் பாவி என்று சொல்லுகிறார். ஒருவன் பிறந்த உயர்ந்த குடிபிறப்பினுடைய தரத்தை அழிக்கும், விழுப்பம் செல்வத்தை கொள்ளும், ஏழு பிறவிக்கும் அழியாது என்று சொல்லுவார்களே அந்த கல்வி, அந்த கல்வியை இந்த பிறவியிலேயே அழிக்கும் என்கிறது. பிடித்த கல்வி பெருமுனை விடும், நான் அணிகளையும் மானெழில் சிதைக்கும். நாணம் என்கிற அணியை இன்ன செய்யலாம் இன்ன செய்யக்கூடாது என்று இருக்கக்கூடிய மரபை விடுத்து செய்யத்தகாதன எல்லாவற்றையும் செய்ய செய்து விடுவான். அது மட்டுமல்ல, உடல் அழகை அழிக்கும். கடைசியாக தன் மனைவியோடு தன்னுடைய மாற்றான் வீட்டிற்கு போய் கையேந்தி நிற்கச் செய்துவிடும் பசிப்பிணி என்னும் பாவி என்று எழுதுகிறார். பூன்முளை மாதரோடு புறங்கடை நிறுத்தும் என்று சொல்லுகிறார். ஒரு நாட்டில் பகை ஏற்பட்டாலும் கூட தீர்த்து கொள்ளலாம், பிணி என்றாலும் கூட யாரேனும் எஞ்சுவர். ஆனால் பசி என்பது மட்டும் வந்துவிட்டால் அது கொத்து கொத்தாக எல்லோரையும் அழித்து தள்ளும். எனவேதான் வள்ளுவர் பசி என்பது முதலில் ஒரு நாட்டில் இல்லாது இருக்க வேண்டும் என்று அதை முதலில் வைக்கிறார்.